இனி நம்ம ஊரு சேதி சிலவற்றை பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் கொரோனா விதிகளை மீறி செயல்பட்டு வரும் வாரச்சந்தையால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான மக்கள் முகக்கவசம் அணியாமலும் தனிமனித இடைவெளியின்றியும் சுற்றித் திரிந்தார்கள். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வாரச்சந்தைகள் இயங்கி வருவதால் மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. கடம்பத்தூர் ஒன்றிய அலுவலக அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையை ஒட்டி பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. பெரிய காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள இந்த கோயிலில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டன. பாம்பு புற்றிலிருந்து அங்காளம்மன் எழுந்தருளியது போல அரங்கு அமைக்கப்பட்டிருந்தது. இதனை பக்தர்கள் ஏராளமானோர் பரவசத்துடன் வழிபட்டுச் சென்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராணிப்பேட்டையில் நூறு ஆண்டுகள் பழமையான புனித ஜெயராக்கினி அன்னை ஆலய தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. கொரோனா காரணமாக கடந்த ஆண்டு நடைபெறாமல் இருந்த இந்த திருவிழா இந்த ஆண்டு கொரோனா விதிகளை பின்பற்றி குறைவான அளவு பக்தர்களோடு நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேர் பவனி வரும் பதினைந்தாம் தேதி நடைபெறுகிறது.